ஒரு 2 மாதம், அதிகபட்சம் 2 மாதம் உடல் எடை நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். போன் ஸ்ட்ரென்த்தும் நல்லா அதிகமாகும். இது வந்து உடல் எடை குறைக்க, செரிமான கோளாறுகள் இருக்கிறவங்க இதை இந்த உப்பை அதே மாதிரி வெது வெதுப்பான நீரில் சிறிதளவு ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னால் சிறுகுடலில் இருக்கிற வாயுக்களை கலைச்சி அந்த வயிறு உப்பசம்னு சொல்லுவோம் பாருங்கள், டைட்டாக இருக்கும், அதெல்லாம் வந்து நல்லா ரிலீஃப் பண்ணும். மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, எல்லா வலியும் போக்கும். முக்கியமாக குடற்புண்கள், அல்சருக்கு அருமருந்து இது. வெண்ணெயிலேயோ நெய்யிலேயோ குழச்சி எடுத்துகிட்டு வந்தோம்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மூலத்துக்கு நல்லா வேலை செய்யும்.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரண்டை கொடுத்துருக்கீங்க, சொல்லுங்க இதோடைய நன்மைகள் என்ன ஐயா?
வணக்கம் ஐயா. இது வைத்தியர்களுக்கான பதிவு இல்லை, ஏன்னா வைத்தியர்கள் முறை வேறு.
ம் ம்
நம்ம வீட்டில் எளிமையான முறையில் வீட்டில் உள்ளவங்க, வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகள் எப்படி இதை உப்பாக்கலாங்கிறத இப்போ சொல்லித்தரோம்.
ம் ம்
இது வீட்டு இல்லத்தரசிகள் எளிமையாக செய்யக்கூடிய முறை. இதை வந்து கை வந்து பார்த்திங்கன்னா இதில் கை வச்சு நீங்கள் அரிஞ்சிங்கன்னு சொன்னால் கையெல்லாம் அப்படியே ரொம்ப 2 நாளைக்கு அரிப்பு எடுத்துக்கும். அதனால் எண்ணெய் தடவிக்குங்க, முடிஞ்சால் க்ளவுஸ் கூட போட்டுக்கிடலாம், ஒன்றும் தவறு இல்லை. போட்டுட்டு இதை நல்லா இடித்து சாறு எடுக்கணும். இடித்து சாறு எடுத்து அந்த சாறு எவ்வளோ அளவு வருதுன்னு பாருங்கள். அதுக்கு சம அளவு கல்லுப்பை தூள் செஞ்சு நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னோம்ல, அது மாதிரி அந்த சாற்றுல இந்த சாற்றில் அந்த உப்பை, தூள் உப்பை, கல்லுப்பை தூளாக்கி அந்த உப்பை போட்டு கரைச்சி கரைசலாக்கி எரிக்கணும். அடுப்பில் வச்சு எரிக்கணும். எரித்து நல்லா சுண்டை வச்சு குழம்பு பதம் வரும்போது எடுத்து சூரிய ஒளியில் வச்சு உப்பாக்கி எடுத்து வச்சுக்கிடணும். இதனுடைய பயன், இந்த உப்போட பயன் என்ன அப்படின்னா, உடல் எடை, ஃபஸ்ட்டு உடல் எடையை குறைக்கிறதுக்கு இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, வெது வெதுப்பான வெந்நீரில், வெது வெதுப்பாக வெந்நீர் எடுத்துக்கிட்டுங்க. ஒரு டம்ளர் தண்ணிக்கு குறைஞ்சது 1/4 ஸ்பூன், அதிகபட்சம் அரை ஸ்பூன் அந்த உப்பை போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு உள்ளுக்கு எடுத்துக்கிட்டு வாங்க. ஒரு 2 மாதம், அதிகபட்சம் 2 மாதம் உடல் எடை நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். போன் ஸ்ட்ரென்த்தும் நல்லா அதிகமாகும். இது வந்து உடல் எடை குறைக்க, செரிமான கோளாறுகள் இருக்கிறவங்க இதை இந்த உப்பை அதே மாதிரி வெது வெதுப்பான நீரில் சிறிதளவு ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னால் சிறுகுடலில் இருக்கிற வாயுக்களை கலைச்சி அந்த வயிறு உப்பசம்னு சொல்லுவோம் பாருங்கள், டைட்டாக இருக்கும், அதெல்லாம் வந்து நல்லா ரிலீஃப் பண்ணும். செரிமான கோளாறுகளுக்கு இது நல்லா உதவும். ஆண்களுக்கு ஆண்மை குறைபாடு, விந்து அணுக்கள் குறைபாடு அந்த மாதிரி இருக்கிறவங்க, மலட்டுத்தன்மை, ஆண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க இதை வந்து ஜாதிக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ பாலில் போட்டு இதையும் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு அல்லது அதில் பாதி அளவு போடலாம். போட்டு கலக்கி உள்ளுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா 2 வேளை வித்தின் ஒரு 15 to 20 days, 20 நாளில் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ஆண்களுக்கு.
பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இதே உப்பை வந்து நம்ம பால்லையோ இல்லை வெது வெதுப்பான நீரில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா மாதவிடாய் கோளாறுகள், மாதவிடாய் டைமில் வரக்கூடிய இந்த வலி, சூதக வலி மற்றும் அந்த கருப்பை சார்ந்த குற்றங்கள்லாம் வந்து சிறுக சிறுக அது வந்து சரியாகும். கண்கூடாக பார்க்கலாம். இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் இதனுடைய அருமையை. இது அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு, அந்த கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த உப்பை தொடர்ந்து உள்ளுக்கு எடுத்துக்கிட்டு வந்தோம்னா எலும்பு வந்து அடர்த்தியாகி நல்லா ஸ்ட்ரெங்தன் ஆகும், உறுதியாகும். உறுதியான எலும்பு அமையக்கூடிய ஒரு விஷயம். கால்சியம் சத்து அவ்வளோ இருக்குது இதில். ரெகுலராக எடுத்தோம்னா மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, எல்லா வலியும் போக்கும். முக்கியமாக குடற்புண்கள், அல்சருக்கு அருமருந்து இது. வெண்ணெயிலேயோ நெய்யிலேயோ குழச்சி எடுத்துகிட்டு வந்தோம்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மூலத்துக்கு நல்லா வேலை செய்யும்.
ஏன் நண்பர்களே, பிரண்டையை பற்றி இந்த அற்புதமான தகவல் கொடுத்துருக்காங்க. பிரண்டை சட்னி டெய்லியும் எடுத்து சாப்பிட்டுவாங்க. அதே மாதிரி இந்த மூட்டு வலி, முதுகு வலி, கால்சியம் பற்றாக்குறை உள்ளவங்க ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம்.
குறைபாடு.
இது நிறைய எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நிறைய கீரைகள்லாம் சொல்லியிருக்கேன், நிறைய எடுத்துக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.